எப்படி ஒரு கூடாரம் காற்றடித்துச்சுன்னா அது பேர்ந்துட்டு போயிரும். அது மாதிரி இந்த சரீரமாகிய கூடாரம் ஒரு நாள் அழிந்து போகும். எதுவும் நிரந்தரம் இல்லை, நிலையும் இல்லை. நிலையானது மேல இருக்கிறது, அது பரலோகம் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எபிரேயர் பதிமூன்று பதினான்கிலே, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். பிரியமானவர்களே, இது நிலையற்றது. இந்த பூமி நிலையற்றது, நிலையானது வரப்போகிறது. நிலையானதுக்குள் நாம் போக போகிறோம். அப்படியானால் நாம் அதிகமாக நாட வேண்டியது, அதிகமாக வாஞ்சிக்க வேண்டியது நிலையான அந்த நகரத்தை தான். எப்படி ஒரு கூடாரம் காற்றடித்துச்சுன்னா அது பேர்ந்துட்டு போயிரும். அது மாதிரி இந்த சரீரமாகிய கூடாரம் ஒரு நாள் அழிந்து போகும். இந்த பூமியை விட்டு நாம் ஒரு நாள் கடந்து போக வேண்டும். எதுவும் நிரந்தரம் இல்லை, நிலையும் இல்லை. நிலையானது மேல இருக்கிறது, அது பரலோகம் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் நம்முடைய பெர்மனன்ட் பிளேஸ். அதை நாடி தேடணும். அதுக்கு போகணும் அப்படிங்கிற வாஞ்சி இருந்துச்சுன்னா எவ்வளவு அதற்காக நாம் ஆயத்தப்படணும், எவ்வளவு அதற்காக நம்மை தகுதிப்படுத்தணும். நம்மை வேதம் தகுதிப்படுத்தும். தம்முடைய ஸ்தலத்திலே நம்மையும் உட்கார வைத்து நம்மை அழகுபடுத்துவார். ஆகவே அதை நாடுவோம், வாஞ்சிப்போம், அதற்காக வாழ்வோம். God bless you.